அரசின் திட்டங்களால் பயனடைந்த விவசாயிகள் தற்பொழுது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்து வரும் காட்சிகளை பார்த்து வருகிறோம். அரசின் திட்டங்களால் பயனடைந்த விவசாயிகள் தற்பொழுது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு விவசாயிகள் தற்போது சென்னை கலைஞர் நூற்றாண்டு பூங்காவில் தமிழ்நாடு முதலமைச்சரை சந்தித்து நன்றி தெரிவித்து வரக்கூடிய அந்த நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு பூங்காவில் தமிழ்நாடு அரசின் தரப்பில் பல்வேறு திட்டங்களால் பயன்பெற்ற விவசாயிகள் தமிழ்நாடு முதலமைச்சரை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்து வருகிறார்கள். தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் சார்பில் பொங்கல் வாழ்த்துக்களையும் மற்றும் நன்றிகளையும் தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில்தான் தமிழ்நாடு அரசு விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறது. அதற்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய வகையில்தான் இந்த சந்திப்பானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக பச்சை துண்டு அணிந்தும் தாங்கள் உற்பத்தி செய்த அந்த விவசாயம் செய்த விவசாய பொருட்களை முதலமைச்சருக்கு பரிசாக வழங்கியும் தங்களுடைய நன்றியை தெரிவித்து வருகிறார்கள். அதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முதலமைச்சர் பூங்காவை சுற்றி பார்த்து வருகிறார். அந்த காட்சிகளும் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக மஞ்சள் கொத்து, தென்னை, அதே போன்று தாங்கள் உற்பத்தி செய்த பழங்கள் உள்ளிட்டவற்றையும் தமிழ்நாடு முதலமைச்சரிடம் நேரடியாக கொடுத்து தங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்து வரக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் MRK Panneerselvam, KN Nehru உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகள், அதே போன்று சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பங்கேற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, விவரங்களுக்கு நன்றி.